வணக்கம் ரெட் நியூஸ் விரைவு செய்திகள் செப்டம்பர் நான்காம் தேதி சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து கல்விக்கூடங்கள் நிறுவனர் நாள் விழா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து பள்ளியில் நிறுவனர் நாள் விழா நடைபெற்றது விழாவில் பள்ளி செயலர் வி சொக் கலிங்கம் தலைமை வகித்தார் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எம் கபாலி முன்னிலை வகித்தார் நிர்வாக குழு உறுப்பினர்கள் சி சண்முகம் எஸ் ஆனந்தன் செந்தில்நாதன் ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் முரளிதரன் வரவேற்றார் சிறப்பு அழைப்பாளராக திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மைய இயக்குநர் ஏ இராஜராஜன் பங்கேற்று பேசுகையில் நாம் பாடப்புத்தகத்தில் கற்கும் கல்வியை நடைமுறை வாழ்க்கையுடன் எப்படி கருத்து ஒத்துபோகி என பார்த்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு செயலிலும் முன்னேறி வகுப்பில் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் சாதனையாளர்களை பார்த்து தங்களை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார் மேலும் பள்ளியில் அறிவியல் பயிலக்கூடிய ஒன்பது முதல் பன்னிரண்டு ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவ செல்வங்களுடன் விண்வெளியில் ஏவப்படும் விண்கலங்கள் பற்றி மாணவர்களிடையே கலந்துரையாடி பேசினார் சம இந்து கூடங்களின் நிறுவனர் நூற்று முப்பது வருடங்கள் முன்னரே ஆண்கள் பெண்கள் என அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என வீதிகள் தோறும் கல்வி கூடங்களை நிறுவினார் அதேபோல் மாணவர்களாகிய நீங்கள் வளரும்போதே நற்பண்புகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும் ஆர்வத்துடன் படிக்க வேண்டும் இன்று போடும் விதை நாளை நல்ல வித்தாக மாறும் மதிப்பெண்கள் மட்டுமே படிப்பல்ல நல்ல திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார் தொடர்ந்து நிறுவனர் நாளையொட்டி நடத்தப்பட்ட நிறுவனரின் பட ஓவியம் அவரது புகழ் குறித்த கட்டுரைப் போட்டிகள் பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டு சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் மெட்ரிக் பள்ளி நிர்வாக அலுவலர் எம் தங்கவேலு நகர்மன்ற உறுப்பினர் நித்யாதேவி பாலமுருகன் அரிமா சங்கத்தை சேர்ந்த பழனிவேல் சிவசங்கரன் ஓய்வு ஆசிரியர்கள் இளங்கோவன் சுந்தர் சுந்தரேசன் சம்பத் குமார் கல்வியாளர் பாபுநேசன் மேலும் பள்ளியின் மூத்த ஆசிரியர் வி முருகுபாண்டியன் உட்பட ஐந்து கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆசிரியைகள் அலுவலர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர் நிகழ்ச்சிகளை தமிழாசிரியர் புலவேந்திரன் தொகுத்து வழங்கினார் முதுகலை ஆசிரியர் ரெங்கநாதன் அறிமுக உரையாற்றினார் நிறைவாக உதவி தலைமை ஆசிரியர் என் துளசிரங்கன் நன்றி கூறினார் ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்